சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக பதற்ற நிலை போராட்டத்தில் குதித்த விவசாயிகள் தங்காலை போதைப் பொருள் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரர் கட்டிநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய யாழ் வாழ்வெட்டுக் குழுவின் முக்கிய நபர் மீட்கப்பட்டது பயங்கர ஆயுதங்கள் நாமல் ராஜபக்ஷவின் அதிகாரப்பூர்வ ஜனாதிபதி வெடித்தது சர்ச்சை அனுரவுக்கு பறந்தது அவசர கடிதம் கம்மன் பலவின் கைது குறித்து நீதிமன்றத்துக்கு சென்ற அறிவிப்பு தீவிரமடையும் மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம் ஐந்து மாணவர்கள் கொலைக்கு நீதி கோரிய தந்தை உயிரிழப்பு மகனின் பிறந்த தினத்தில் சோகம் தமிழர் விவகாரத்தில் கவன செயற்படும் அணுர தரப்பு எம் எம்பி சாடல் தொடர்பான விரிவான செய்திகள் இந்திய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர் இந்த போராட்டம் இன்று பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்கின்ற நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது அதன்பொழுது விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக்கொடு நெல்வயல்களின்றி நாங்கள் மண்ணையா சாப்பிடுவது வேண்டாம் வேண்டாமென்று அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறு பதாதைகள் ஏந்தியவாறு போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப்பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபரொருவர் தொடர்பு படுத்தப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது சீனி மோதர வீட்டில் உயிரிழந்த இரண்டு பேர்களுள் அந்த ஊழியர் ஒருவர் என தெரிய வந்துள்ளது எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரரான ஹோட்டலின் உரிமையாளருக்கும் சீனி மோதிர வீட்டுக்கும் தொடர்புகள் உள்ளதாக கிடைக்கப்பட்ட தகவல் தொடர்பில் தற்பொழுது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன ஆயிரம் மில்லியன் ரூபாய் பெருமதியுடைய குறித்த போதைப் பொருட்களை உணகுருவே சாந்த எனப்படும் பாதாள உலக குழுவின் தலைவர் மூலம் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு அனுப்பியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது சீனி மோதிர காணியுடன் உணகுருவிய சாந்தவுக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் காணியுடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கும் எதிர்கட்சி அரசியல்வாதியின் சகோதரர்களுக்கும் உணகுருவிய சார்ந்தவுக்கும் தொடர்புகள் உள்ளதாக கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் மற்றும் துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக பல நாள் கப்பலில் கொண்டு வரப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது ஈரானிய மற்றும் பாகிஸ்தானிய பிரஜைகள் குழு ஒன்று பாகிஸ்தானில் இருந்து பல நாள் கப்பலில் தெற்கு கடற்கரைகளில் உள்ள சர்வதேச கடல் எல்லைக்கு இந்த போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை ஏற்றி வந்ததாக கூறப்படுகிறது பல நாள் மீன்பிடி கப்பல் இந்த நாட்டின் கடற்கரையை அடைந்த பிற்பாடு இரண்டு சிறைய மீன்பிடி கப்பல்கள் பல நாள் மீன்பிடி கப்பலுக்கு அருகில் சென்று அதில் இருந்து போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டு தங்காலை கடற்கரையை வந்தடைந்துள்ளன போதைப் பொருட்களை கரைக்கிக் கொண்டு வரும்போது படகுகளில் ஒன்று கவிழ்ந்ததாகவும் புலனாய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது படகில் இருந்த ஐஸ் மற்றும் ஹேரோயின் கடலில் விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது இரண்டு படகுகளும் கரையை அடைந்தவுடன் கரைக்கரையில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரியில் போதைப் பொருட்கள் ஈட்டப்பட்டு சீனிமோதர வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டன நாட்டின் பல இடங்களில் விநியோகிப்பதற்காக குறித்த லொரிகளில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது கைது விசாரணைகளின் அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாழ்வெட்டு சம்பவங்களின் நேற்றைய தினம் கட்டணாய்க்க விமான நிலையத்தினாக வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாய் தலைமுறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்றபோது போது இவ்வாறு கைது செய்யப்பட்டார் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் யாழ்ப்பாண கோண்டாவல் பகுதியிலிருந்து கைக்குண்டொன்றும் இரண்டு வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன விசாரணையின் பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பொதுக்கூட்டங்களில் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனகதீச கொட்டியாராய்ச்சிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பிரின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார் எதிர்காலத்தில் நாமல் ராஜபக்சே ஜனாதிபதியானால் தான் நாட்டின் அதிகாரப்பூர்வ ஜனாதிபதியாக இருப்பேன் என குட்டியாராஜி தெரிவித்தமையை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ஆதரவாளர்களிடம் உரையாற்றிய திச குட்டியாராய்ச்சி ராஜபக்சவின் நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவராக தன்னை கருத்துவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனாதிபதி பதவியை வெல்வதற்கு ராஜபக்ஷவுக்கு ஏற்கனவே ஒரு அரசியல் அலை உருவாகி வருவதாக கூறியுள்ளார் ஜனாதிபதி அன்பகுமார் திசாநாய்க்கு நாளை அடுத்த வாரம் அடுத்த மாதம் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அதிகாரத்தை இழப்பாரா என்பதை உறுதியாக கூற முடியாதுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் அதன்படி நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படும் போதும் இலங்கையின் அதிகாரப்பூர்வ ஜனாதிபதியாக தான் பணியாற்றுவேன் என திச ஆராய்ச்சி வலியுறுத்தியுள்ளார் இந்நிலையில் அதற்கு எதிர்ப்பு வெளியிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பிரமுறவின் பொதுச் செயலாளர் அறிக்கைகள் கட்சிக்கு தீங்கி விளைவிக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள் என கோரி இலங்கை தமிழிசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானமும் கட்சியின் பொதுச்செயலாளர் எம்ஏ சுமந்திரனும் ஒப்பமிட்டு ஜனாதிபதி அன்பகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தனர் தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்ற தலைப்பில் அமைந்த அந்த கடிதம் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் விடயங்கள் எமது கட்சியின் சமீபத்திய மத்திய செயல் குழு கூட்டத்தில் இது தொடர்பாக உங்களுக்கு எழுத முடிவு செய்யப்பட்டது நீங்கள் நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் ஆகிறது உங்கள் தேர்தல் அறிக்கையில் மற்றும் பல அறிவிப்புகளில் இந்த மிக முக்கியமான பிரச்சனையை தீர்ப்பீர்கள் என்று நீங்கள் உறுதி அளித்தீர்கள் இருப்பினும் கடந்த ஒரு வருடமாக இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை முதன்மையான தமிழ் அரசியல் கட்சியாக மேற்கூறிய பிரச்சனை தொடர்பில் உங்கள் அரசாங்கத்துடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக உள்ளோம் அந்த வகையில் உங்களை சந்திக்க கீழே கையொப்பம் தலைவர் பொதுச் மற்றும் எங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது மேற்கண்ட குழு உங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் நேரத்தில் உங்களை சந்திக்க ஒரு நேரத்தை ஒதுக்கி தருமாறு வேண்டுகின்றோம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன் பிளவை கைது செய்ய முடிவெடுக்கப்பட்டால் ஒரு மனு மூலம் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த அறிவிப்பை சட்டமாதிபர் மாதிபர் இன்று நீதிமன்றத்தில் விடுவித்தார் குற்றப்பிராவிணக்களும் சார்பில் முதலியான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தர்ஷனடி சில்வா உதய கம்மன் பிலை கைது செய்வதை தடுக்க உத்தரவை கோரி தாக்கல் செய்து இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த அறிவிப்பை வெளியிட்டார் ஐக்கிய நாடுகள் சபையின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்பிராவித்திணைக்களும் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு உதய கம்மன் பிலை இந்த மனுவை தாக்கல் செய்தார் எனினும் முதிய கம்மன் பிளவை கைது செய்வதற்கு தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலா வித்திணைக்களம் அண்மையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்தது எவ்வாறாயினும் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் குற்றப்புலா வித்திணைக்களம் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வரும் மின்சார சபையின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி இன்று நள்ளிரவு வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த அறிவிப்பினை இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர் சங்க தலைவர் கோசல் அபிசிங்க தெரிவித்தார் அத்துடன் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்த பிற்பாடு இன்று பிற்பகல் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் இதன்பொழுது குறிப்பிட்டுள்ளார் திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களில் ஒருவரான தனது மகனுக்கு நீதி கோரி தந்தை ஒருவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி லோகித்ராசா ரோஹான் சண்முகராசா சஜீந்திரன் மனோகரன் வசிகர் தங்கத்துறை சிவானந்தன் ஜோகராசா கேமச்சந்திரன் ஆகிய மாணவர்கள் மிளச்சித்தனமாக படுகொலை செய்யப்பட்டனர் இவர்களில் ரஜிகர் மனோகரன் என்ற மாணவரின் படுகொலைக்கு நீதி கோரி போராடி வந்த அவருடைய தந்தையான வைத்தியர் காசிப்பள்ளி மனோகரன் வயது எண்பத்தி நான்கு என்பவரை எவ்வித நீதியும் கிடைக்காமல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இழந்தார் அரச பயங்கரவாதத்தில் ரஜிகர் மனோகரனின் பிறந்தநாள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆகும் மகனின் பிறந்த தினத்தில் அவருக்கு நீடி கோரி வந்த தந்தை காலமாய்குழமை பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒருவரிடம் பூர்த்தியாகியுள்ள போதிலும் தமிழ் மக்களின் முக்கிய பிரச்சனைக்கு கூறும்படியாக எந்த தீர்வையும் முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார் வருட பூத்தியில் ஜனாதிபதி என்ன செய்தார் என்று இவரிடம் கேள்வி எழுப்புவார்களா அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக அவசரமாக யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் இம்மாத ஆரம்பத்தில் ஜனாதிபதி சில வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைத்ததாக சாணக்கியன் சாடியுள்ளார் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார் இந்த விடயம் தொடர்பில் மேலும் ராசமாணிக்கம் சாணக்கியின் தெரிவிக்கையில் சில பிரச்சனைக்கு ஒருவரிடத்துக்குள் தீர்வு காண முடியாது இருப்பினும் குறுகிய காலத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் குறிப்பாக காணி தொடர்பான பிரச்சனைகள் ஏதும் அரசாங்கம் இதுவரை தீர்க்கவில்லை மயிலத்தமிடம் ஏச்சதார தொடர்பான பிரச்சினைக்கு அரசாங்கம் நிரந்தர தீர்வு வழங்கவில்லை இதற்கான முறையான வர்த்தமானையை அரசாங்கம் வெளியிட தாமதிக்குமாயின் இனமுரண்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன அத்துடன் மனித உரிமை மீறல் தொடர்பான அரசாங்கத்தின் தீர்வு திட்டம் ஏற்றுக்கொள்ள முடியாது யாழ்ப்பாணத்தில் மைதான நிர்மாணம் முன்னெடுக்கப்படும் காணியில் ஆயுதங்கள் மீட்கப்படுகின்றன செம்மணியில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன அதற்கான எந்த தீர்க்கமான தீர்மானங்களையும் அரசாங்கம் இதுவரை முன்னெடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக கூறி இன்று வரை அதற்கான சட்டத்தை ஏதும் நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் முன்வரவில்லை அரசாங்கம் வாக்குறுதி அளித்தவாறு நிறைவேற்ற அதிகாரத்தை ஒழிப்பதற்கும் புதிய அரசியலமைப்பை நிறுவதற்குமான பேச்சுவார்த்தைகளை கூட அரசாங்கம் ஆரம்பிக்கவில்லை என்று அவர் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார் இத்துடன் செய்திகள் நிறைவு மேலதிக செய்திகளுக்காக இணைந்திருங்கள் வணக்கம்